எழுந்திருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இருபத்தி நாலு புதிய கடைகளை திறந்து வைக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய சுப்பலட்சுமி ஐஏஎஸ் அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பி கதிரானந்த் அவர்களே, வேலூர் சட்டப்பேரவை உறுப்பினர் மாநகர செயலாளர் அருமை நண்பர் நம்முடைய நண்பர் கார்த்திக் அவர்களே, நேரமில்லாத காரணத்தால் மற்ற வந்திருக்கிற நண்பர்கள் பேச இயலவில்லை. கடுமையான வெயில் சீறிக் கொண்டு வருகிறது. எனவே அவர்களாக நேரத்தை விட்டுக் கொடுத்ததற்காக நான் அவர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டுறவு சங்கங்கள் நான் பார்த்தேன். பொதுவாக எனக்கு கூட்டுறவு சங்கங்கள் மீது ஒரு அபிப்பிராயம் வேறு மாதிரி உண்டு. காரணம், என் இளம்பிராயத்தில் நான் வக்கீலானவுடன் முதல் முதல் ஒருத்த நாட்டிலிருந்து ஒரு கேஸ் எனக்கு வந்தது. அந்த கேஸு ஒரு பஞ்சாயத்து தலைவரை காப்பாற்ற, இந்த சொசைட்டி தலைவரை காப்பாற்றுற கேஸ். படித்து பார்த்தா நானே அவனை உள்ள தள்ளணும் போல இருக்குது. அப்பேற்பட்ட அயோக்கியத்தனம் பண்ணிட்டு வக்கீல் என்ற முறையில் எங்கிட்ட வந்து அதை எப்படியாவது காப்பாற்றி கொடுக்கணும்னு சொன்னான். நீ ஒன்றும் கவலைப்படாத, நானே ஜட்ஜிக்கிட்ட சொல்லி your honour you accept all the guilty simple ஜெயில்னு சொல்லிட்டு. காரணம், ஒரு பொதுமக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் இப்படிப்பட்ட தொண்டுகளில் தேவையில்லாத பணிகளில் ஈடுபடுவதால் நிர்வாகத்துக்கு கெட்ட பெயர் ஏற்படுகிறது. எனவே ஆனால் இங்கே இருக்கிற இந்த காட்பாடி கூட்டுறவு நகர சங்கம் தன்னுடைய பணிகளை செம்மையாக செய்திருக்கிறது என்பதை இங்கே இருக்கிற குறிப்பேட்டிலிருந்து நான் பார்த்தேன். அதாவது ஒரு எண்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி ரூபாய் பங்கு தொகை, அடமான கடன் வழங்குதல், நகை கடன் வழங்குதல், கடை வாடகை கொடுதல், குறிப்பிட்ட கடை ஈட்டு வைப்புதல், தனிநபர் பாதுகாப்பு, இப்படி பல சேவைகள் இவையெல்லாம் செய்வது மட்டும் இல்லாமல் இங்க இருக்க லாபத்திலேயும் இந்த கூட்டுறவு சங்கம் இன்றைக்கு தலை நிமிர்ந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் இதனுடைய லாபம் நாற்பத்தஞ்சு லட்சம். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னில் அப்போ அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல நாற்பத்தி ஒன்பது லட்சம், இருபது இருபத்தி ஒண்ணுல அந்த அஞ்சு லட்சத்தை கம்பேர் பண்ணி இருபது லட்சம் தான் லாபம். ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் லாபம் அறுபத்தி ஒரு லட்சம், இருபது நாற்பதுலேருந்து அறுபத்தி ஒன்பது லட்சம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அறுபத்தி ரெண்டு லட்சம், இருபத்தி மூணு இருபத்தி நாலுல அறுபத்தஞ்சு லட்சம். ஆக இந்த இந்த சங்கம் நியாயமாக பணியாற்றுகிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும். ஆக இப்படிப்பட்ட பொதுவாகவே அது வீட்டு வசதி சங்கங்களானாலும் பஞ்சாயத்து ஆனாலும் பஞ்சாயத்தானாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுடைய சேவை புரிவதற்காக பல்வேறு சங்கங்கள் இருக்கிறது. அரசாங்கம் என்ன செய்யும்? ஒரு திட்டத்தை உருவாக்கும், உருவான திட்டத்துக்கு நிதி நிதி ஒரு நிதி அளிக்கும். அந்த நிதி சரியாக பயன்படுகிறதா என்று பார்க்கும். அதையே பல பேர் ஏமாற்றி விடுகிறார். ஆகையினால் சில நேரங்களில் கடுமையான தண்டனைகளை எடுக்க வேண்டிய வருகிறது. ஆனால் காட்பாடியில் இருக்கிற இந்த வீட்டு வசதி சங்கம் அத்தகைய நிலைமை இல்லாமல் வளர்ச்சி பாதையை காட்டியிருப்பதற்காக நான் அவர்களை பாராட்ட கடமைப்பட்டவராக இருக்கிறேன். இந்த இடத்திலே கூட இதை கட்டுவதற்கு ஆயிரம் முட்டுக்கட்டைகள் போட்டார்கள். இது அவருக்கு சொந்தம், இது இவருக்கு சொந்தம், இது அறநிலையத்துறைக்கு சொந்தம் என்று ஆயிரம் முட்டுக்கட்டைகளை போட்டார்கள். இருக்கட்டும், கோயில் இருந்தா என்ன, ஆண்டவன் சொத்து தானே, நம்மளாலே எல்லாரும் தானே போக போறான் என்று நான் திருப்பி சொன்னேன். பிறகு எல்லா தவறான கணக்குகளையும் பொடி பொடியாக்கி இன்றைக்கு கட்டிடம் நிமிர்ந்து இருக்கிறது. அதற்காக என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடியவர்கள் இங்க ஆஹா நம்முடைய ஜெயராமன் அவர்கள் இந்த சங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார். அரசியல்வாதிகளிலேயே அவர் தனி ரகம், எதுக்கு முன்னாலே வரமாட்டார், கொஞ்சம் அடக்கமானவர். கொடுத்த வேலையை செய்துவிட்டு ஒதுங்கிக் கொள்வாரே தவிர கழுத்தை நீட்டி மாலை கடையா அறையக்கூடியவர் அல்ல. எனவே எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்டவர் எடுத்த காரியத்தை அற்புதமாக செய்ததற்காக ஜெயராமனை பாராட்டுகிறேன். இந்த சங்கத்தில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு காட்பாடி காந்தி நகர் சங்கம் மற்ற மாநிலத்தில் இருக்கிற சங்கங்களுக்கு எடுத்துக்காட்டாக லாபத்தை ஈட்டுகிறது என்ற வகையிலே செய்த காரணத்தால் அதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக நம்முடைய தொகுதியில் எல்லா பணிகளையும் முடித்திருக்கிறேன் என்றாலும் ஒரு பெரும் பழியை என் மீது போடுவதைப் போல போன ஆட்சியிலே செய்துவிட்டு போனார்கள். என்ன பணி?
அவர்கள் நானாக இருந்து இது கார்பரேஷனாக இருந்தால் கூட ஏதோ நிதி வாங்கி பேட்டரி கட்டி ரெண்டு தெருவுக்கு தார் ரோடு போட்டிருக்கோம், ட்ரைனேஜ் கட்டலாம். இதை மாநாட்சி நகராட்சி மாநாட்சி ஆக்கி இதற்கு இந்த க இந்த தெருவெல்லாம் போடுறதுக்காக சிமெண்ட் ரோடு ஆக்குறேன்னு சொல்லி எல்லா இடங்களையும் கொத்தி, பின்னாலே வந்தவன் டிரைனேஜுக்காரன் கொத்தி, அதுக்கு பின்னால வந்த கரண்ட்டுக்காரன் கொத்தி, எல்லாரும் கொத்தி ஊரில் இருக்கிறவன் தட்டி தட்டி நடந்து அந்த வீடு விழுந்து போனான். இந்த நிலை இருக்கிறது. பெரிய பெரிய கான்ட்ராக்டர்கள் தான், அதாவது எல்என்டி போன்ற கான்ட்ராக்டர்கள். எங்க எம்எல்ஏ ஒருத்தர் காங்கிரஸ்ல, அவர் ஏடிஎம்கே ஏடிஎம்கே ஆமாம் ஏடிஎம்கேவில் ஆமாம் வேணா பேரை சொல்ல வேணாப்பா போயிட்டோம், என்ன என் பேரை சொல்லிட்டீங்கன்னு. நான் சபையில் வந்து உட்கார்ந்த உடனே எனக்கு எதிரில் தான் இருப்பார். என்னை பார்த்த உடனே என்னாச்சுன்னு கேட்பேன், எழுந்து ஒரு கும்பிடு போடுவார், நான் செய்துறேன்வார். என்னைய வரையில் செய்யலை, இன்னும் ஒரு வருஷத்தில் அவரை மக்கள் செய்ய விட மாட்டாங்க. ஆகையினால் அவர்களுக்கு எவ்வளவோ சொல்கிறோம். இதில் குறிப்பாக சிறப்பாக கார்பரேஷனில் நடக்கிற வேலைகளை பொறுத்தவரையில் சில நேரங்களில் அவசரப்பட்டு சில வேலைகளை முன்னோக்கி நடத்துகிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்படி நீங்கள் இந்த ரோட்டில் மெயின் ரோட்டில் போகிறீங்கன்னா ஒரு இடத்துல போனால் பெரிய வாட்டர் டேங்க் கட்டியிருக்கும். அந்த வாட்டர் டேங்க் கட்டி தண்ணி ஃப்ளோ ஆகலை. ஏன்? அவசரப்பட்டு வேற முறையில் போல திறந்தது. அதே தான் கழிஞ்சூரில் வேலை முடிவதற்கு முன்னால் மந்திரி வர்றார் மச்சான் வர்றான்னு சொல்லி உடனடியாக இந்த வேலைகளை திறக்கிற வேலையை செய்யக்கூடாது, திருப்தியாக செய்ய வேண்டும். இந்த ஹைவேஸை பொறுத்த வரையில் நான் மூணு நாளுக்கு முன்னாலே கூப்பிட்டு கேட்டேன். அன்னைக்கு வா வாரியாருடைய பிறந்த விழாவுக்கு வந்தேன். வரும்போதே ஹைவேஸ் ஏரியை கூப்பிட்டு அந்த ஊரில் போன உடனே இந்த ரோடை பற்றியாக கேட்பாங்க, என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டேன். அவர் ஏதேதோ காரணங்களை சொன்னார். ஆனாலும் அந்த காரணங்கள் திருப்திகரமாக இல்லை. அந்த துறைக்கு தலைவராக இருக்கிற அமைச்சராக இருக்கிற வேலு இடத்தில் சொல்லி இது என்ன நியாயம் என்று பார்க்க சொல்லுங்கள். ஏன்னா இந்த ரோடு இதை விட மோசமாக இருந்த ஒரு காலத்தில் வாரியார் அவர்கள் வெளிநாடு போவதற்கு முன்னால் எனக்கு ஒரு கடிதம் எழுதினார்கள். அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டிருந்தேன். அவர் கடைசியாக வெளிநாடு போகிற பொழுது போவதற்கு ஒரு ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்னால் இது மாதிரி ஒரு கோடை காலம், அது வெயில் பற்றி இருக்கிறது, காலில் செருப்பு கிடையாது, தத்தி தத்தி எங்க வீட்டுக்குள் நுழைஞ்சிட்டாங்க. கீழே தரை சிமெண்ட் தரை.
ஓடி வந்து எங்கள் பையன் சொன்னான், கிருபானந்த வாரியார் வர்றார், என் பைத்தியமான அவருக்கு நம்ம வீட்டுக்கு ஏண்டா வர்றார். வந்து பார்த்தால் கால் பதிக்க நின்றுக்கிட்டு இருந்தார். பர பரபரப்போடு ஓடி கைத்தாங்களாக கொண்டு வந்து உட்கார வச்சேன். என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லியிருந்தா நான் வந்து வீட்டில் கேட்டுக்கிட்டு போய் உங்களுக்கு செய்வேனே, என்ன நாடி வந்து நீங்கள் சொல்லலாமா அப்படின்னு கேட்டேன். ஒரு தமிழ், ஒரு பெரும் தமிழ் கடல் நீங்கள், நாங்கள் ஒரு சிற்றோடை, நீங்கள் இங்கே வரலாமான்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் ஊருக்கு போகிறேன், போகிறதுக்கு முன்னே முருகனை பார்க்கணும்னு நினச்சேன், உன்னை பார்த்தா போதும் பார்த்தேன்னு ஏதோ அவருடைய தமிழ் வந்து சொல்லிட்டு போகிறார். ஆனால் போனவர் திரும்பவே இல்லை. ஆனால் அவருடைய அவருடைய சபம் வந்த நேரத்தில் ஏர்போர்ட்டுக்கே எங்களுடைய எம்பிக்களை அனுப்பினார் தலைவர். பிறகு அவரே போய் சிந்தாரிப்பேட்டையிலே அவர் இல்லத்தில் இருக்கிற அந்த சபத்துக்கு மாலையிட்டார்கள். பிறகு அது இங்கே வந்து விட்டது. எனக்கு தெரியாது, நான் வேற எங்கேயோ இருந்தேன். உடனே கலைஞர் என்னை கூப்பிட்டு, துரை உங்க ஊருக்கு வந்திருக்கார், உடனே போன்றார். நேராக வந்தேன். அன்றைய தினம் குமரி அனந்தன், கமலா தேட்டர் ஓனர் ரெண்டு பேரும் தான் பெரிய மனுஷன் இங்கே என்ன தவிர வந்திருந்தாங்க. அன்னைக்கு ஒட்டுகிற மழை, அந்த மழையை நனைஞ்சபடி நாங்களாம் கொண்டு வந்தோம். நான் தான் ஒரு தலைப்புள்ள மாதிரி அதெல்லாம் சடங்கு செய்து அதை உள்ளே வைத்து திருநீரை போட்டு மூடிவிட்டு வந்தோம். ஆனால் என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, இதற்கு எல்லாம் செய்தது அன்றைக்கு நான். ஆனால் செய்தியில் பார்த்தீங்கன்னா என் பேரை மட்டும் விட்டுட்டு போனோம். இந்த செய்திகளை இவங்க கொடுத்த ஒரு விழாக்கள் இந்த விழாவில். ஆனால் நான் கேட்டேன், அன்னைக்கு அன்னைக்கு ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியின் சார்பில் நான் அன்றைக்கு எம்எல்ஏ கூட அல்ல இந்த தொகுதிக்கு, அன்றைக்கு ஒரு அரசாங்கத்தின் சார்பில் ஒரு மலர் மாலை கூட வைக்கப்படவில்லை. ஆனால் காங்கேயநல்லூர் தமிழ்நாடு முழுவதும் தெரிந்த ஒரு ஊர். தமிழ்நாடு முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் தெரிந்த ஊர். தமிழர் எங்கே இருக்கிறானோ அங்கெல்லாம் வாரியாரை தெரியும். வாரியாரை தெரிந்த காரணத்தால் அவர் ஊர் காங்கேயநல்லூர் என்று தெரியும். ஆக இன்டர்நேஷனலி நேம் அண்ட் ஃபேம் பெற்றிருக்கிற ஊருக்கு நாம் பலர் செய்ய வேண்டும். சாலைகள் எல்லாம் தங்க ரதமாக இருக்க வேண்டும், இந்த ரோடு இருக்க வேண்டும். இவையெல்லாம் செய்திருக்கிறேன். விரைவில் இந்த காங்கேயநல்லூரில் இருந்து கலெக்டர் ஆபீஸ் வரையில் போகிற ரோடு தரைப்பாலமாக கொடுத்தார்கள். நான் தரைப்பாலமாக இருந்தால் தண்ணீர் வந்தால் அடித்துக் கொண்டு போகும், மேலே உயர்த்தி கட்ட வேண்டும் என்று அதை ஒரு வருஷ காலத்துக்கு தள்ளி போட்டேன். நான் ஒரு ஆட்சியில் இருக்கிற பொழுது சாமிநாதனை கொண்டு வந்து அடிக்கல் நாட்டினேன். ஆனால் கடந்த பத்தாண்டில் பத்தாண்டில் கிடப்பில் போடப்பட்டது. இப்போ துருவி எடுத்து டெண்டர் விடப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக விரைவில் அந்த டெண்டர் திறப்பதற்கும் இந்த சாலைகளும் வீதி சாலைகளும் பளிங்கு போல் இருப்பதற்கும் முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற உறுதியையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறேன். காந்தி நகரில் இருக்கிற நண்பர்கள் அவர்கள் நினைக்கலாம், துரைமுருகன் கேபினெட்டில் இரண்டாவது ரேங்கில் இருக்கார், அந்த உள்பக்கம் போனால் சட்டமன்றத்தினுடைய தலைவர் அவர்தான், முதலமைச்சருக்கு பக்கத்தில் இருக்கிறார், பொதுச் செயலாளர் இருக்கிறார், நாற்பது ஆண்டு ஐந்து காலம் அனுபவம் பெற்றவர், நம்ம திகதி கவனிக்க வேண்டாம் இருக்கிறார். ஆனால் விரைவில் இதற்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் காந்தி நகர், அதற்காக நான் நேரு வைத்த ஒரு யோசனை கேட்டிருக்கிறேன். முந்த நாள் தலைவரிடத்திலே கூட சொன்னேன், எனக்கு ஓட்டுகளை கொட்டுகிற இடம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், நம்மை பார்த்து இவர் இருக்கிற எம்எல்ஏ தொகுதி எப்படி இருக்கு பார் என்று எவனாவது சொன்னால் அது நமக்கு அசிங்கம். ஆகையினாலே உடனடியாக இந்த தெருக்கள் என்ன வேகத்தை செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் முடித்து தர வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறேன். விரைவில் நம்முடைய காந்தி நகரை ஓடுகிற ரெண்டு டிரைனேஜுகள், ஒன்று ஆக்சிடென்ட் காலேஜ் கொண்டு போய் போய்விடுகிறது, இன்னொன்று இப்படி ஒதுக்குப்புறமாக போகிறது. இரண்டையும் செப்பனிடுவதற்கு வேண்டிய நடவடிக்கையும் நான் எடுத்து விட்டேன். விரைவில் அந்த காந்தி நகருக்குள் எந்த இடத்திலும் சாக்கடை ஓடுகிற நிலை இருக்காது என்பதை உங்களுக்கு தெரிவித்து நீண்ட நேரம் உங்களை வெயிலை வைக்க நான் விரும்பவில்லை. நன்றி, வணக்கம்.